Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிரன் என்பது பொதுவாக களத்திர காரகன், திருமண காரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே சமயத்தில் அனைத்து விதமான சுக போகங்களுக்கு காரணகர்த்தாவாக விளங்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது இந்த மே மாதம் முப்பதாம் தேதி நடக்க இருக்கிறது. வண்டி வாகனத்துக்கு காரக கர்த்தாவாக இருப்பது அந்த சுக்கிரன். ஜவுளி சம்பந்தப்பட்ட துறைக்கு சம்பந்தப்பட்டது, அனைத்து விதமான கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்டது, அழகு, கலை, காவியம் சம்பந்தப்பட்ட, இசை சம்பந்தப்பட்ட துறைக்கு சொந்தக்காரர் அந்த சுக்கிர பகவான். அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது இதுவரைக்கு காலச்சக்கரத்தினுடைய பனிரெண்டாவது வீடான மீனத்தில் இருந்தார். இப்போ காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடான மேசத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இப்படி பெயர்ச்சியாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் பாதகங்களை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, வருகின்ற மே மாதம் முப்பதாம் தேதி நடைபெறுகின்ற சுக்கிர பெயர்ச்சியால் என்ன நன்மை, என்ன மாற்றங்கள், திருப்பங்கள் என்று பார்க்கும் பொழுது, அந்த சுக்கிரன்ங்கிறது இந்த மகரத்துக்கு யார் அப்படின்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் இது நாள் வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்தார். முயற்சி ஸ்தானத்தில் உச்சபலத்தோடு இருந்தாலும் சனியும் ராகுவோடு பீடிக்கப்பட்டிருந்தார். இப்போ நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். அப்போ நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அதீதமான நன்மைகளை உங்களுக்கு தர காத்து கொண்டிருக்கிறது. அப்போ நான்காம் இடத்தில் சுக்கிரன் வந்து அமர்ந்தாலே அங்கு திக்பலம் வேலை செய்யும். திக்பலத்துடன் வலிமையா இருக்க, ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அப்போ வலுவாக இருக்கிறது. அப்ப நான்காம் இடத்தில் வலுவாக அமர்ந்து கொண்டு என்ன பலனை தரப்போகிறார்? முதலில் தாய் நலம் நன்றாக இருக்க போகிறது. தாய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த குளறுபடிகள், அந்த குழப்பங்கள், அவங்களுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரி செய்யக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்ப தாய் நன்றாக இருக்க போகிறது. தாயினுடைய உறவு சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக இருக்க போகிறது. தாயோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டவர்கள் இப்ப தாயினுடைய உறவு உங்களுக்கு புனிதத்துவம் தரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும்.
நான்காம் இடம் என்பது வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். நான்காம் இடம் அதாவது உங்களுடைய சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல சுக்கிரன் வந்து அமர்கிறார். சுக்கிரனுடைய காரகத்துவம் வீட்டுக்கு காரக கிரகம், வாகனத்துக்கு காரக கிரகம். அப்போ வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை வாங்குவது, வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவது, வீட்டுக்கு புனியர்ஜனம் செய்வது, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான அத்தனை விதமான சுப செய் அதாவது சுப காரியங்கள் அல்லது சுப தன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதே போல அந்த சுக்கிரன் வந்து வாகன அதிபதி. ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா வாகனத்தை மாற்றணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இதெல்லாம் மாற்றிக்கலாம். வாகனம் சம்பந்தப்பட்ட தன்மைகள், ஆசைப்பட்ட வாகனத்தை இது வரைக்கும் ஒரு டூ வீலர் வாங்கிட்டு இருந்தேன், இப்போ ஒரு ஃபோர் வீலர் இருக்குது. இப்போ ஃபோர் வீலரில் இருக்கிறவங்க ஒரு லக்ஸரியான ஒரு ஃபோர் வீலர் வாங்கணும். ஸோ வாகனங்களை மாற்றுவது இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு சுக்கிர பெயர்ச்சியாக அமையும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் நான்காம் இடம் என்பது விவசாயத்தை குறிக்கக்கூடிய இடம். விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் விளைவிக்க பொருள்கள் மூலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் கூடுதல் நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா சுக்கிரன் என்பது இந்த மகரத்துக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். இந்த ஒன்பது கிரகங்கள்ல எந்த கிரகம் சுக் அதாவது இந்த மகரத்துக்கு அதிக நன்மை பயக்கும்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனால உங்களுக்கு அதீத நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் டைரக்டா சமந்து சமசப்தம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், தொழில் கௌரவத்தை குறிக்கக்கூடிய இடம், கர்மத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அந்த பத்தாம் இடத்தை பார்க்கும்போது அந்த பத்தாம் இடம் புனிதப்படுத்த போகிறது. தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் சிறப்பு பெறும். அப்போ தொழிலில் அபிவிருத்தி நிச்சயமாக உண்டு. என்ன தொழில் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த தொழிலின் மூலமாக கூடுதல் நன்மைகள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர் தொழிலை விரிவுபடுத்தலாம், கிளைகளை உருவாக்கலாம். அதை உருவாக்குவதற்கு தேவையான கடன் கிடைக்குமானா நிச்சயமா கடன் கிடைக்கும். ஏன்னா வங்கிக்கு காரகிரகமான குரு ஆறுல உட்கார்ந்திருக்கார். அப்ப கடன் கேட்ட இடத்தில் கிடைக்கும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. ரைட். அப்போ ஒரு சில மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கும். ஏன் நம்ம சொந்த தொழில் செய்யக்கூடாது, இது வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருந்தோம், இப்போ என் என்னுடைய அந்த உழைப்பு மற்றவர்களுக்கு தான் போகுது, ஏன் நமக்கு வரக்கூடாதா, நம்ம உழைத்து ஏன் பண்ணக்கூடாது என்கின்ற எண்ண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு.
நல்ல தொழிலாளர்கள், நல்ல வேலையாட்கள், திறமையான ஸ்ட்ராட்டஜிக், நல்ல படித்த திறமைமிக்க ஊழியர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய அமைப்பு சிறப்பு பெறும். வேலையில் இருக்கக்கூடிய மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்க்கலாம், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம், மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது, ஒரு கௌரவம் கிடைக்கப் போகிறது. உங்க மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய நிகழ்வு இருக்கு. எந்த விஸ் வேலையை கொடுத்தாலும் அதை திறம்பட கச்சிதமாக குறித்த இடத்துல செய்து முடிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு, இயல்பாகவே இருக்கும். ஏன்னா மகரம்ங்கிறது உழைப்பாளிகள் அல்லவா? தன்னுடைய குடும்பத்தை விட அந்த உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் இந்த மகர ராசி என்பர்கள். ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. என்ன அங்கீகாரம்? உங்களுக்கு ஒரு கௌரவம் கிடைக்குது. இதுவரைக்கும் உழைத்த உழைப்பு இல்லை என்று இருந்து கொண்டிருந்தவர்கள் இந்த ஏழரை சனியால் சில கஷ்டங்களையும் சில நிறைய அனுபவங்களை சந்தித்து கொண்டு இப்போ ஏழரை சனி முற்றிலுமாக விலகிவிட்டது. இப்போ தொழிலில் வளர்ச்சியை நோக்கி அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வியாபாரத்திலும் கூடுதல் நன்மைகள், வியாபாரம் சார்ந்த விஷயத்திலும் நன்மைகள். குருவினுடைய பார்வையும் இரண்டு சுப கிரகங்களின் பார்வைகள் அந்த பத்தாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தால மாற்றத்தை விரும்பக்கூடிய அத்துணை மகரத்துக்கும் ஒரு மாறுதல், மாற்றங்கள், திருப்பங்கள் உண்டு. இடமாற்றத்தை எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். ப்ரமோஷன் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ப்ரமோஷனுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏதோ ஒரு வேலை இருக்கிற என்னுடைய உழைப்புக்கு என்னுடைய படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை அப்படிங்கிறவங்க இப்போ அதை சேஞ்ச் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் உயரப்போகிறீர்கள், வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இப்போ நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அடுத்த பயிற்சிக்கு அப்புறம் அஞ்சாம் இடத்தில் வர்றார் அல்லவா? அப்ப அஞ்சாம் இடத்தில் வரும்போது ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போகிறார். அப்பவும் நல்ல வளர்ச்சி உங்களுக்கு இருக்க போகிறது. அப்ப சுக்கிரனால மகரத்துக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய, தொழில் ரீதியில, உத்தியோக ரீதியில, வியாபார ரீதியில் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கிறது. அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்ளுங்கள். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னா கர்மஸ்தானத்தை உங்களுக்கு கர்ம இது இத்தனை நாள் நடக்கலையே நடக்கலையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மகரத்துக்கு திடீர் என்று திருமண வாய்ப்புகள் கைகூடும். ஏன்னா குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால அந்த சுக்கிரன் என்கின்ற அந்த களத்திர காரகன் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவனாக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்த்து கொண்டு கட்டில் சுகம் என்கின்ற தன்மைக்கேற்ப அயன சயன சுகஸ்தானம் வலுப்பெறுகின்ற காரணத்தால திருமண பாக்கியம் நடந்தேறும். ஒரு உறவு உங்களுக்கு வரப்போகிறது. ஒரு வரன் கிடைக்கப் பெறுகிறீர்கள். உங்க குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைக்கக்கூடிய நிகழ்வுங்கிறது இருக்கு. அந்த உறவின் மூலமாக உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு உறுப்பினர் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே சமயத்தில் அந்த சுக்கிரனுங்கிறது யாரு? உங்களுக்கு ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிரன். அப்போ உங்களுக்கு குழந்தை கொடுத்தே ஆகணும் அல்லவா? நிச்சயமாக குழந்தை பாக்கியமும் கிடைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அப்போ ஒரு நல்ல மழலை சத்தம் உங்க குடும்பத்தில் கேட்பதற்கான அறிகுறிகள் தென்படும். குழந்தை இல்லாத மகரத்துக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய, ஒரு உறவை வரவழைக்கக்கூடிய, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. காதல் காரகனும் அந்த சுக்கிரன் தான். காதலிலும் ஒரு உறவை, ஒரு நல்ல நண்பனை அறிமுகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறது. முதலில் அப்படியே நண்பனாக மாறி அடுத்தது காதலாக, காதல் உறவாக மாறக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் இருக்கிறது அப்படிங்கிற சொல்லுவேன். அப்போ காதல் காதல் திருமணம் செய்யக்கூடிய தன்மையும் அல்லது திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மையும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது. ஒரு நல்ல உறவால, ஒரு நல்ல நண்பனால உங்களுக்கு அந்த வெளிநாட்டு பாக்கியம் கிடைக்கப் போகிறது. அந்த தொழிலுக்கு ஒரு நல்ல நண்பர் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறார். அப்போ ஒரு உறவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதன் மூலமாக உங்களுக்கு தொழில், வேலை, வியாபாரத்தில் நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். வெளிநாடு, வெளிநா மாநிலம் இந்த மாதிரியான இருக்கின்றவர்களுக்கு நகருவதற்கு, தன்னுடைய சொந்த ஊரை விட்டு நகர்வதற்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், எங்கே இருக்கார், என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த கிரகங்களோட இணைவு பெற்றிருக்கு, சுப கிரகங்களுடைய தொடர்பில் இருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்?
எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமண தடை நடந்து கொண்டே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்கிறது. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.